ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி ஒரு கழுதையை வச்சுக்கிட்டு உப்பு வியாபாரம் செய்யறதா அவர் தொழிலாவே இருந்துச்சு. அப்ப தினமும் கழுதையோட அவர் வந்து ஒரு ஆத்த கடந்து போய் தான் இன்னொரு ஒரு ஊருக்கு உப்பு விற்கிறதுக்காக அவர் போகணும். அப்படி போகும்போது ஒரு நாள் கழுதையோட கால் தடுமாறி அந்த கழுதை வந்து அந்த ஆத்துக்குள்ள விழுகுது. இவர் போய் அந்த ஆ- குதிரையை தாங்கி பிடிச்சு தூக்கிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கழுதைக்கு சுமையே தெரியல. இது என்னடா இது, இவ்வளவு நேரம் ரொம்ப சுமையா இருந்துச்சு, இப்ப வந்து சுமக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவர் கழுதையை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. ஏன்னா உப்பு வியாபாரம் பண்ண முடியாதுல, நிறைய பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. அடுத்த நாள் அதே மாதிரி உப்பு வியாபாரம் பண்றதுக்காக திரும்ப கழுதையை கூட்டிட்டு வராரு. அந்த கழுதைக்கு என்ன நினைவு வருதுன்னா, நேத்து நம்ம இப்படிதான் தடுமாறுற மாதிரி விழுந்தோம், அதுக்கப்புறம் நமக்கு சுமையே தெரியலையே, அதே மாதிரி செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு இந்த கழுதை மறுபடியும் தடுமாறுற மாதிரி தடுமாறுது. மறுபடியும் உப்பெல்லாம் தண்ணியில நனைஞ்சு கரைஞ்சு போயிருது. மறுபடியும் அந்த வியாபாரிக்கு பெரிய நஷ்டம் வருது. வியாபாரத்துக்கு போகாம திரும்பி வீட்டுக்கு வராங்க. இதை யோசிச்சு பார்த்த அவரு, கழுதை ஏதோ செயல் செய்யுது, இதனால நமக்கு பெரிய நஷ்டம் வருது, அதுக்கு நல்ல தண்டனை ஒண்ணு நமக்கு கொடுக்கணும், அதுக்கு பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச அவர் என்ன செய்யறாருன்னா, அடுத்த நாள் கழுதையை கூட்டிட்டு போகும்போது உப்புக்கு பதிலா ஒரு பஞ்சு மூட்டையை கட்டிடுறாரு. பஞ்சு மூட்டையை கட்டினோன்னா அந்த கழுதை மறுபடியும் ஆத்த கடக்கும் போது கடக்கும் போது மறுபடியும் தடுமாறி விழுந்து அதுவே எந்திரிக்குது. எந்திரிச்சு பார்த்தா அதோடைய கணம் தாங்க முடியல, சுமை தாங்க முடியாம அந்த ஆத்த கடக்க முடியாம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு திக்கி திணறி அந்த ஆத்த கடந்துருது. அதுக்கப்புறம் தான் கழுதைக்கு ஒரு விஷயம் புரியுது, நம்ம நம்ம சுமை தாங்க முடியாம நம்ம செஞ்ச தப்பு நம்மளோட எஜமானிக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால அவரு தான் நமக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்காரு அப்படிங்கிட்டு அது உணர்ந்து பெரிய அவமானத்துக்கு உட்பட்டதா தன்னை நினைச்சுக்கிட்டு இனிமே வந்து நம்ம நேர்மையா தான் வாழணும்னு ஒரு முடிவெடுத்துருச்சு. கதையின் விளக்கம்: நம்ம யாரையாச்சும் ஏமாத்தணும்னு நினைச்சோம்னா ஒரு நாள் அவங்க நம்ம ஏமாத்துறத கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப அந்த நேரத்துல நம்ம வந்து அவமானப்பட்டு கூனி குறுகி நிக்கிற நிலைமை ஏற்படும். அதுக்கான தண்டனையும் நமக்கு கிடைக்கும்.